வா சாப்பிடலாம் வா.
நீ போங்க அந்தாண்ட சும்மா.
ஏய் ஏய் எங்கே போகிற நீ?
கோவத்தை காட்டிவிட்டு நீங்க போயிடுவீங்க. அப்புறம் நான் உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்போங்க. நீங்க வந்து கடைசியா வந்து சாரிமா போங்க. எனக்கு என்ன போ,
ஏய் ஏய் என்ன பேச பேச போயிட்டே இருக்க? ஆ வா, அவள் சாப்பிட்டா, நீ இன்னும் சாப்பிடாம இருக்கிற, வா சாப்பிடு வா.
போமா.
பசிச்சா நான் சாப்பிட்டுக்குவேன், யாரும் சொல்ல தேவையில்ல.
எதுக்கு நீ சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருக்க?
அட போகண்ணே, எங்க பிரச்சனை இல்லாம இருக்குது?
அம்மா
யார் வீட்டுல பிரச்சனை இல்லாம இருக்குது? கூப்பிடு அவரை.
நீ போமா, நீ கம்முனு இருமா. எப்ப பாரு ஏதாவது சண்டை வந்தா நான் தான் ஏமாளியா?
காய்ஸ், லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நான் வந்து ஒய்ஃப்கிட்ட ரொம்பவும் கோவப்பட்டுட்டேன். என்ன பிரச்சனை அப்படின்னா, பசியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே எல்லாருக்குமே கோவம் ஒன்று இருக்கும். அந்த கோவத்தை எப்படி காட்டுறது, என்ன யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக காட்டி விடுவோம். அந்த கோவத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபை திட்டிட்டேன், எனக்கு சாப்பாடே வேணாம், நீயே சாப்பிடு, என்ன வேணால் பண்ணு, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் காலையில சாப்பிடல, மதியம் தான் சாப்பிட்டேன். வீட்டில் ஒய்ஃப்கிட்ட கோவப்பட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு மாதிரி டென்ஷன்லேயும் சோகத்துலேயுமே இருந்தேன் அன்றைக்கி. சரி ஓகே, அன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு அன்றைக்கே ஈவினிங் வந்து சாரி கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தோம்னா அவங்க பாட்டுக்கு கதவை சாத்திட்டு அவங்க பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா உம்முனே இருந்தாங்க, என்கிட்ட பேசவே இல்லை. சரி ஓகே, அடுத்த நாள் இன்றைக்கி சரி ஓகே இன்றைக்கி வந்து பேசுவோம், சாரி கேட்போம் அப்படின்னு பார்த்தா திருப்பிட்டு திருப்பிட்டு போகிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, கோவிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். கோவத்தில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் சண்டை வரும், ஒரு நாள் கோவத்தில் இருப்பாங்க, நெக்ஸ்ட் டைம் பேசுவாங்க. இவங்க ஆக்சுவலாக 2 டேஸ் ஆக போகுது, இன்னுமே பேசாமல் இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக பேசுகிறோம், சாரியும் கேட்குறோம். ஆக்சுவலாக வந்து நம்ம திட்டிடக்கூடாது, நம்ம கத்திடக்கூடாது. இன்றைக்கி வந்து சாரி கேட்டுறோம், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு ஃபன் பண்ணுறோம். ஆனால் அவங்க ஒத்துக்கணும், சாரி அக்செப்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வாங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லலாம், அதுக்கும் ஓகே சொல்லணும், என்னோடய சாரியும் அக்செப்ட் பண்ணணும். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம அவங்கக்கிட்ட போய் பேசுவோம், என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. வாங்க. என்ன ரெயின்சி காக்கா, எங்கள் அம்மா தானே எப்படி சாப்பாடு விட்டு விடுவா, இங்கே நீங்கள் விட்டுட்டு இருக்கிறீங்க,
அவங்க அம்மா கோவமா இருக்கிறாங்க.
என்ன கோவம் அப்படி? ரெயின்சி சாப்பிட்றியாப்பா?
டேடி கூப்பிடுறாரு, டேடி கூப்பிடுறாரு பாருப்பா.
சாப்பிடு சாப்பிடுப்பா. ஆ ஹாய் சொல்கிறியா? வீடியோ பார்த்தோன்னே ஹாய் சொல்கிறா பாருங்களா ரெயின்சிகா பாப்பா. சரி ஓகே, சாப்பிடு, ஃபுல்லாக சாப்பிடு.
சாப்பிடு.
உங்கள் அம்மா எங்கே? அம்மா கோவமாக்குறாளா?
கோவமா ரூமுக்குள்ள இருப்பா.
சரி ஓகே, நான் வந்து போய் பேசுகிறேன். இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்க? இன்னும் சாப்பிடாம இருக்கியா காலையில இருந்து? வா சாப்பிட்லாம் வா.
ஏய் போங்க அந்தாண்ட, சும்மா டென்ஷன் படுத்திட்டு இருக்காத.
சரி, நேற்று நான் கத்துனதுக்கு இப்போ நீ கத்துறியா?
ஆமா, நீங்க கத்துனதுக்கு ஒன்றும் நான் பழி வாங்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. கேட்டா உடனே அதை மனசுல வச்சுட்டு பழி வாங்குறியா, இதை மனசுல வச்சுட்டு பழி வாங்குறியான்னு சொல்வீங்க. அந்த மாதிரி எண்ணம்லாம் எனக்கு கிடையாது.
சரி ஒன்றும் இல்லை, வா சாப்பிட்லாம் வா.
நீ போங்க அந்தாண்ட சும்மா.
ஏய் ஏய் எங்கே போகிற நீ?
நான் எங்கேயா போறேன், உங்களுக்கு என்ன ஆகுது?
சரி வா சாப்பிட்லாம் வா. ஏய் கவுத்துறேன்
ஏன் வெளியே போங்க, என்னங்க உங்களுக்கு வேணும் பிரச்சனை இப்ப?
வா, நீ சாப்பிடாம இருக்கணும் நீ.
எனக்கெல்லாம் வேணாம் வேணாம், நீங்க போங்க. எனக்கு தெரியும், பசிச்சா எனக்கு சாப்பிட தெரியும்.
இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் நேற்று கோவமாக இருந்தேன், இப்போ வந்து இவங்க கோவமாக இருக்காங்களாம், பேச மாட்டாங்களாம், சாப்பிட மாட்டாங்களாம், என்ன பண்ணுறதுன்னு தெரில, இக்னோர் பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? வா, நீ என்ன அங்கே என்ன பண்ணுற?
ஏய் போயேங்க அந்தாண்ட, சும்மா ஆனா ஊனா வீடியோ எனக்கு டென்ஷன் படுத்திட்டு இருக்கிற.
எல்லாரும் எல்லாரும் வந்து கோச்சிக்குவாங்க. சரி, அது ஒரு நாள் இருக்கும், இங்கே என்ன 2 நாள் தொடர்ந்து இருக்குது. ஆ, எனக்கு ஒன்றும் புரியல. சரி ஓகே, நம்ம வந்து நம்மளா வந்து வாலண்டராக பேசலாம் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் வழி இல்லை போல். இப்போ நீ என்ன பண்ணலான்னு இருக்க? பாப்பாவை மட்டும் சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்க. நீ சாப்பிட்டா தானே பாப்பாவுக்கும் சாப்பாடு கிடைக்கும்.
ஏங்க போங்க அந்தாண்ட, சும்மா நீ ஏதோ டென்ஷன் படுத்திட்டு இருக்காத.
இப்போ என்ன பண்ணலான்ற? நான் தான் சாரி கேட்குறேன்ல.
ஆமா, நல்லா திட்டி திட்டி திட்டுவீங்க, அப்புறம் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுவீங்க. உனக்கு சோறே போடாத மாதிரி நேற்று அவ்வளோ பழி போட்டேன் என் மேல.
சரி, இனிமேல் நான் வந்து திட்ட மாட்டேன், கத்த மாட்டேன்.
ஆமா, நீ இப்படியே தான் ஒவ்வொரு டைமும் சொல்ற, சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு இப்படி கஷ்டப்படுத்துவீங்க. அப்புறம் உடனே நீங்க வந்து பேசுனா பேசணும். எல்லா பொம்பளைங்களுக்கும் இது என்ன ஏமாந்து போயிருக்கிறாங்களா நாங்களாம்?
சரி ஓகே.
ஆம்பளைங்க மட்டும்தான் டென்ஷன்ல இருப்பீங்க, வேலை டென்ஷன்ல இருப்பீங்க, அந்த டென்ஷன்ல இருப்பீங்க. அவங்க வந்து நீங்க கோவம் காட்டுறதுக்கு நாங்க வேணும். கோவத்தை காட்டிவிட்டு நீங்க போயிடுவீங்க. அப்புறம் நான் உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்போங்க. நீங்க வந்து கடைசியா வந்து சாரிமா டென்ஷன்ல இருந்தேன் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொல்லுவீங்க.
சரி, நான் வந்து பசியில் தான் கத்துனேன்.
நாங்க வந்து சரிங்க சமாதானமா போயிடலாங்கன்னு நாங்க பேசணும்.
நான் வந்து ஏய், எனக்கு வந்து பயங்கரமாக பசிச்சது.
எங்களுக்கும் மனசு கிடையாது, எங்களுக்கு கஷ்டம் இருக்காதா?
இல்லை இல்லை, நான் பயங்கரமாக பசியில் வந்து பார்த்தீங்கன்னா நீ சாப்பாடு இல்லைன்னு
ஏங்க எல்லாருக்குமே பசி வர்றதாங்க.
சொன்னது பயங்கர டென்ஷனு.
நான் சாப்பாடு இல்லைன்னு சொல்லவே இல்லைங்க.
சரியா?
5 நிமிஷம் இருங்க செஞ்சு தந்துடுறேன்னு தான் சொன்னேன்.
சரி, இப்போ என்ன பண்ணலான்ற? வா, முதல்ல சாப்பிட்டுட்டு வா, நான் வந்து கடையில் தான் வாங்கிட்டு வரேன்.
என்னமா பண்ணுங்க, போய் கடையில வாங்கி தின்னுங்க.
சரியா? சாப்பிட்டுட்டு வெளியே போகலாம்.
யாருக்கு வேணும்? நீங்க வேணும்னா கடையில வாங்கி தின்னுங்க. தின்னா தின்னுங்க, திங்காட்டி போங்க. எனக்கு என்ன போ
ஏய் ஏய், என்ன பேச பேச போயிட்டே இருக்க? ஆ வா, அவள் சாப்பிட்டா, நீ இன்னும் சாப்பிடாம இருக்கிற. வா சாப்பிடு வா.
போய் சாப்பிடுமா போமா.
தேவையில்லை, எனக்கு பசிச்சா நான் சாப்பிட்டுக்குவேன், யாரும் சொல்ல தேவையில்லை.
எதுக்கு நீ சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருக்க? நான் எத்தனை டைம் சொல்கிறது? சரி, தெரியாமல் பண்ணிட்டேன், தெரியாமல் திட்டிட்டேன் அப்படின்ட்டு.
நீங்க பண்ணது முதல் டைமா இருந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். எப்ப பாரு இதே பண்ணிட்டு சாரி சாரின்னா யார் தான் வந்து ஒத்துக்குவா?
சரி, இப்போ என்ன பண்ணணுன்ற?
நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்க போய் கடையில திங்கிறதாலும் தின்னுங்க, நான் ஆக்கி வைக்கிறத தின்றதாலும் தின்னுங்க.
ஆ
எனக்கெல்லாம் கவலையே இல்லை. என்கிட்ட ஒன்றும் பேச தேவையில்லை, போயிட்டே இருங்க.
ஏய், சம்மந்தம்லாம் பேசாத. நானே இறங்கி வந்து பேசுறதே பெரிய விஷயமா இருக்குது.
நீங்க எங்கேயும் வர வேணாம், ஏறியும் வர வேணாம், போங்க அந்தாண்ட.
சரி, நான் கிளம்புறேன்.
அந்த போகண்ணே, எங்க பிரச்சனை இல்லாம இருக்குது?
அம்மா
யார் வீட்டுல பிரச்சனை இல்லாம இருக்குது? கூப்பிடு அவரை.
நீ போமா, நீ கம்முனு இருமா. எப்ப பாரு ஏதாவது சண்டை வந்தா நான் தான் ஏமாளியா? என்னையும் மட்டும் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறீங்க.
அப்புறம் எங்க போவாரு சொல்லு பார்க்கலாம், எங்க போவாரு சொல்லு.
கடைக்கு போய் திம்பாரு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற அவரை பத்தி?
அவர் திம்பாரு, நீ சாப்பிடுவா. குழந்தைக்கு பால் கொடுக்கணும்ல, வா, பசியா இருக்கும் வா.
நான் அப்புறமா தின்னுங்கிற போமா.
சும்மா அவர் மேல இருக்கிற கோவத்தை நீ குழந்தை மேலெல்லாம் காட்டக்கூடாது. நீ போய் சாப்பிடுவோ, வயித்தையா பட்டினி போடுற. குழந்தை பேர் பசியோட பேர், மூஞ்ச பேர் எப்படி பொசுக்குன்னு இருக்குது. பால் கொடுக்கணும், போய் சாப்பிடுமா போ வா. வா கை கழுவு வா, பரவாயில்ல வா.
இது வேணாமா, நீ கம்முன்னு இருமா, போமா.
அவர் மேல இருக்கிற கோவத்தை நீ ஏன் பட்டினியா கிடக்குற வா. அவர் போய் கடையில சாப்பிட்டுட்டு கூட வரட்டும், எப்போ வராரு வரட்டும் வா.
அப்படியே பசி பசி பசியில தான் திட்டிட்டேன் திட்டிட்டேங்கிறாங்க. இப்ப நான் தான் பசியா இருக்கிறேன், இங்க போய் நான் திட்டிட்டா கிடக்குறேன் பொழுது நிற்கும். கோவமா இருந்தா எனக்கெல்லாம் தெரியாதுமா, சும்மா கோவம் கோவம் கோவம்ட்டு. அவங்களுக்கு மட்டும் தான் கோவம் வருமா? ஏன்னா நான் மனுஷியே கிடையாது, எனக்கு கோவம் வரக்கூடாதா? எனக்கு சரி திட்டி விட்டாங்கன்னு வருத்தத்துல நான் கொஞ்ச நேரம் கூட ஃபீல் பண்ணி இருக்கக்கூடாதா? இவங்க சிரினா சிரிக்கணும், அழுகுனா அழுகணும்.
என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க? அதுக்கு மனுஷியை கல்யாணம் பண்ணிருக்க கூடாது, ஏதாவது ரோபோ பொம்மையை தான் வச்சுக்கிட்டு இருக்கணும்.
நான் வந்து கத்துனது வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக போச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோவத்தில் கத்துறது தான், அதை பெருசாக எடுத்துக்கிறாங்க. சரி ஓகே, எல்லா ஒய்ஃபுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து கத்துனா சரி கத்திட்டு போவார் அப்படின்ட்டு எல்லோரும் நினைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கத்துறாரு ரைட்டு, அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சாரி சொல்கிறேன், அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. கோவப்படுறோம், சரி கோவப்படுறாங்கன்னு தெரியுது. ஆனால் அதுக்கப்புறம் சரி அமைதியாக போகிறாங்கல்ல, சரின்னு சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் வந்து கோவப்பட்டாங்க அப்படின்ற மைண்ட் செட் மட்டும் தான் எங்களுக்கு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ எனக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சுட்டாங்க, சாப்பிட்ணுன்னு தோணுது, பசிக்குது. ஆனால் இவங்க பேசாததுனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பிடவே மாட்டேன் அப்படின்ற மைண்ட் செட் எனக்கு வருது. இவங்க நம்மளோட சாரி அக்செப்ட் பண்ணுறதுன்றனாலேயே நமக்கு ஒரு கோவம் வரும் பார்த்தீங்களா. ஆனால் இந்த டைமில் தான் நம்ம தப்பு பண்ணக்கூடாது. நம்ம இதனால் இன்னும் கோவப்பட்டோம் அப்படின்னா முன்ன பண்ணதே எப்பயும் பண்ணுறோம். அதனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா சட்டிலாக ப்ளே பண்ணணும், அமைதியாக போயிடணும். அவங்க நம்மளை என்னதை திட்டினாலும் நம்ம அமைதியாக போயிடணும். இதை வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை நான் திட்டிட்டேன், அதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னை திட்டுறாங்க. சாரி கேட்டு அமைதியாக இருக்க வைக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சண்டை போட மாட்டேன். அந்த எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனைக்கு பார்த்தீங்களா, அந்த ஜாமீன் போட்ட பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடிக்கடி ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கான். ஃபோன் பண்ண ட்ரை பண்ணுறான். ஒரு 2 வாரம் அமைதியாக இருந்தான். இப்போ வந்து அவனால் பொறுக்க முடியல போல், என்ன பண்ணுறேன்னு தெரில. சரி ஓகே, அதுக்கும் நம்ம வந்து ஏதாவது பிரச்சனை வந்து அதையும் சமாளிக்கணும், இதையும் சமாளிக்கணும். ஒரு மனுஷன் அப்படின்னா சுற்றி வந்து பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகளை சமாளித்து அவன் வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா மனுஷனோட லைஃப்னு நினைக்கிறேன். டெய்லியும் ஆயிரத்தில் பிரச்சனை பார்க்குறவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்க? எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதில் போராடி மேலே வரவங்க தான் ஜாலியாக இருக்காங்க. அதுக்குள்ளேயே சிக்கி தவிக்கிற வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ எல்லோரும் அப்படி தான் இருக்கிறாங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறது, நம்மளால் புலம்ப தான் முடியுது. சரி ஓகே, ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு அட்மிட் பண்ணுறேன். வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப அடம்பிடிச்சவங்க. நான் வந்து எது வாங்கி கொடுத்தாலும் அதை வாங்கிக்கவே மாட்டாங்க. ஏதாவது பொருளோ ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸு ஏதாவது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தாலும் அவங்க வாங்கிக்கவே மாட்டாங்க. ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா அடம் பிடிச்சவங்க. கோவமாக இருந்தாங்கன்னா நம்ம எது கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. சரி ஓகே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கூல் டவுன் பண்ண பார்க்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். பை.